ஜெய் ஹிந்த். சுதந்திரம் சும்மாவா வந்தது சுதந்திரம்? சித்து முர்மு, கன்ஹு முர்மு யார் இவர்கள் என்று கேட்கிறீர்களா? இப்போது ஜார்க்கண்ட்னு சொல்லக்கூடிய பகுதியில் வசித்து வந்த ட்ரைபல்ஸ், பழங்குடியினர், ஆம் சகோதரர்கள், பிரிட்டிஷை எதிர்த்து போராடி சுதந்திர போராட்டத்தில் உயிரையே தியாகம் செய்தவர்கள் இந்த சகோதரர் அந்த காலத்தில். எப்போன்னு கேட்குறீங்களா? 1855, 1855இல் இவர்கள் போராட்டத்தை வந்து சந்தாலி ரெபலியன், சந்தாலி புரட்சி, சந்தாலி மூமெண்ட்னு சொல்லுவார் நண்பர்களே. 2000 பேர் அந்த காலத்தில் பழங்குடி மக்கள் வந்து திரட்டினார்கள். எதற்காக? பிரிட்டிஷை போராடுவதற்காக. பிரிட்டிஷை எதிர்த்து போராடும் பொழுது இவர்களிடம் இருந்து என்ன ஆயுதம்? வில்லும் அம்பும் தான். ஆனால் பிரிட்டிஷ்காரங்கிட்டையோ துப்பாக்கி மாதிரி நவீன ஆயுதங்கள் அந்த காலத்திலே இருந்திருக்கு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இவர்கள் கவலைப்படவில்லை. நம்ம கிட்ட ஆயுத பலம் இல்லையே, பக்க பலம் இல்லையே, நமக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா, என்ன ஆகும், நம்மகிட்ட வெறும் வில்லு அம்பு தானே இருக்குது, அவங்ககிட்ட ஆயுதங்கள்லாம் இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றும் யோசனை பண்ணல. நம்ம நாட்டை அடிமைத்தளத்திலிருந்து மீட்டு சுதந்திரம் அடைய செய்வதற்காக தங்களுடைய முயற்சியை தான் இறங்க வேண்டும் என்று இறங்கி கடைசியில் அந்த முயற்சியில் தன் உயிரையும் தியாகம் செய்தவர்கள் தான் இந்த சித்து முர்மும் கன்ஹு முர்மும். இப்பேற்பட்ட ஏராளம் ஏராளம் வரலாற்றில் இவர்கள் இடம் பெற வேண்டும் நண்பர்களே. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த முர்மு ட்ரைபல் இருக்கா இல்லையா, பழங்குடியினர் மக்கள், அவர்கள் வம்சாவளியில் வந்தவர்கள் தான் இப்போது நமது நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீமதி திரௌபதி முர்மு அவர்கள். திரௌபதி முர்மு அவர்கள் வந்து மெத்த படித்தவர் மாத்திரமல்ல, பொது வாழ்க்கையில் தன்னை பல ஆண்டு காலம் ஈடுபடுத்தி கொண்டு எல்லா யோகிதாம்சமும் ஜனாதிபதிக்கு உண்டான அத்தனை யோகிதாம்சங்களும் இந்த அம்மாவுக்கு இருக்கல்லவா. சுதந்திர போராட்ட காலத்தில் அந்த ட்ரைபல்ஸ் வந்து அன்னைக்கு வந்து உயிர் தியாகம் செய்தார்களே, அதனுடைய அவர்களுக்கு ஒருவேளை ரெப்ரசன்டேட் பண்ணுறதுக்காக இன்றைய மத்திய அரசு வந்து ஜனாதிபதியாக அந்த முர்மு வம்சத்தில் வந்தவர்களை வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்கலாம். எது எப்படியோ இந்த கன்ஹு முர்மு, சித்து முர்மு மாதிரி நம்ம நாட்டுக்கு வந்து சுதந்திர போராட்டத்துக்காக ஈடுபட்டவர்கள் வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரல, இந்த பக்கம் அட்டக்லேருந்து கட்டக் வரல, ஏராளமான பேர், ஏராளமான பேர். அத்தனை பேரையும் நம்ம வந்து மனசில் நினைச்சேண்டு அவர்கள் எல்லோருக்கும் தலை வணங்குவோம். சுதந்திர நன்னாள் அன்னைக்கு ஆகஸ்ட் 15 அன்னைக்கு அவர்கள் நினைப்பதே, அவர்களை நினைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதே நாம் செய்யும் பெரிய காரியம் நண்பர்களே. அது மாத்திரமில்லை, நமது அடுத்த சந்ததியினருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் இம்மாதிரியான பல போராட்ட வீரர்களை பற்றி. எல்லா மாநிலங்களிலிருந்தும் போராட்ட வீரர்கள் இருந்துள்ளார்கள், சுதந்திரத்துக்காக பாடுபட்டுள்ளார்கள், அதில் பல பேர் உயிர் தியாகமும் செய்துள்ளார்கள். சும்மாவா வந்தது சுதந்திரம்?
வந்தே மாதரம்.